பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவோட வீட்டில் இருக்க கோபி, என்னை பிரிஞ்சு போன ராதிகா என்கிட்ட பேசவே கூடாதுன்னு முடிவெடுத்துட்டாலே, ஃபோன் பண்ணாலும் அவள் ஃபோன் எடுத்து பேச மாட்டேங்கிறா, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்த செழியன் கோபிக்கு ஆறுதல் சொல்கிறாரு. அப்போ தான் செழியனுக்கு புரிய வருது, அம்மா எவ்வளவோ பிரச்சனையில் இருந்தப்ப வீட்டில் உள்ள யாருமே அம்மாவுக்கு உறுதுணையாக இல்லை, சப்போர்ட் பண்ணக்கூட இல்லை. ஆனால் அம்மா எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து குடும்பத்துக்காக எவ்வளோ பெரிய நல்ல விஷயத்தெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினச்சி இங்கே பாக்கியா கிட்ட போயிட்டு பேசுகிற இங்கே செழியனும் மன்னிப்பெல்லாம் கேட்குறாரு. பாக்கியாவோட நல்ல மனசை செழியன் புரிஞ்சுக்கிறாரு. பாக்கியாவோட வீட்டில் இருக்க கோபி, இப்படியே நம்ம அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராது, ராதிகாவோட வீட்டுக்கு போய் ராதிகாவை சமாதானப்படுத்தி ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஆசையில் ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு கோபி. ராதிகாவோட வீட்டு வாசல்ல கோபி வந்து நிற்கிறத கமலா பார்த்துட்டு ஒன்றுமே பேசாம அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு, என்னத்தை உங்க வீட்டு மாப்பிள்ளை வந்திருக்கேன், உள்ள வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும் அத்தை, நான் ராதிகா கிட்ட பேசணும், ராதிகா கூப்பிடுறீங்களான்னு கேட்க, ராதிகா வீட்டில் இல்லை, ராதிகாவும் மையவும் வெளியில் போயிருக்காங்க, எங்கே போயிருக்காங்கன்னுலாம் தெரியல, தேவையான பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க, நீங்கள் இப்போ கிளம்புங்க மாப்பிள்ள, உங்ககிட்ட நான் பேசி எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பொய் சொல்லாதீங்க, ராதிகா மாதிரியே நீங்களும் என் கூட பேசக்கூடாதுன்னு நினச்சி தானே ராதிகா வீட்டில் இருக்கும்போதே வெளியில் போயிட்டான்னு போய் சொல்கிறீங்க, நானே வந்து பார்க்குறேன், இவ்வளோ சீக்கிரம் கண்டிப்பாக ராதிகா ஆஃபீஸ்க்கு போக வாய்ப்பும் இல்லை அப்படின்னு ராதிகாவோட வீட்டில் வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் ராதிகான்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே, ராதிகா வா ராதிகா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கோபி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது கமலா சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள நீங்கள், அதான் ராதிகா இல்லைன்னு சொல்கிறேன்ல, ராதிகாவும் மையவும் வெளியில் போயிருக்காங்க, எங்கே போயிருக்காங்க எப்போ வருவாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது, இப்போ நீங்கள் முதல்ல கிளம்புங்க, ராதிகா வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, ராதிகாவை சமாதானப்படுத்துங்க, இப்போ முதல்ல கிளம்புங்க மாப்பிள்ள அப்படின்னு கமலா சொல்லிட்டு இருக்க, இங்கே உடனே கோபியும் ராதிகாவை நினச்சிக்கிட்டே கண் கலங்கிக்கிட்டே கமலா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் செஞ்சது பெரிய தப்பு, நான் ராதிகாவை தேடி வந்தப்பவே புது வீட்டில் ராதிகா கூட ஒன்று சேர்ந்து அந்த வீட்டிலே இருந்திருக்கணும், என் அம்மா மேலே உள்ள மரியாதையிலையும் பாசத்துலையும் ராதிகாவை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன், எதை பற்றியுமே நான் யோசிக்காமல் என் சந்தோஷம்தான் முக்கியம்னு இருக்க போய் தான் ராதிகா என்னை விட்டு பிரிஞ்சு வந்துட்டா. அது மட்டும் இல்லாமல் என்னால் ராதிகாவையும் மையவையும் பார்க்காம அங்கே தனியாக இருக்க முடியல, பாக்கியாவோட வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, அதான் ராதிகா கிட்ட சொல்லி புரிய வச்சு மன்னிப்பு கேட்கலாமேன்னு வந்தேன், நீங்கள் தான் அத்தை எனக்கு உதவி செய்யணும், என்னை புரிஞ்சுக்கோங்க, என்னை பற்றி ராதிகா கிட்ட நல்ல விதமாக சொல்லி ராதிகாவோட மனசை நீங்கள் தான் அத்தை மாற்றணும், நான் ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ விரும்புகிறேன் அப்படின்னு இங்கே கோபி ரொம்பவே அழுகுறாரு. ராதிகாவையும் மையவையும் பார்க்க முடியல அப்படின்ற சோகத்தில் கண் கலங்கின கோபியும் அழுதுகிட்டே மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கு வராரு.
இங்கே கோபி வரதை பார்த்துட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க, கோபி நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்க, அம்மா நான் ராதிகாவை பார்க்க போனேம்மா, அங்கே ராதிகாவும் இல்லை மையவும் இல்லை, எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலம்மா, இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு மறுபடியும் ரொம்பவே பயமாக இருக்குது. இங்கே ராதிகாவோட அம்மாவும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசையாக இருக்குமா, எனக்காக ராதிகா எவ்வளவோ செஞ்சுருக்கா. ஏன் நான் இப்போ பிஸ்னஸ் செய்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கேன்னா அதுக்கு காரணமே ராதிகா தானே. எனக்கு நல்லது செஞ்ச ராதிகாவை நான் தனியாக விட்டுருக்கவே கூடாதுமா. பாக்கியா வீட்டுக்கு ராதிகாவையும் மையூவையும் கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது. என்னால் ரொம்பவே அவமானப்பட்டுட்டா ராதிகா. அதனால தான் என் சந்தோஷம் முக்கியன்றதுக்காக என்னை பிரிஞ்சு இருக்கிறது தான் நல்லதுன்னு ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டா. இப்போ கூட நான் நல்லா இருக்கணும் தான் ராதிகா நினைக்கிறாமா. ராதிகாவோட நல்ல மனசை இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ராதிகாவை நினச்சி இங்கே கோபி ரொம்பவே அழுகிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த செல்வி சொல்கிறாங்க, பாத்தியாக்கா கோபி சாருக்கு இப்போதான் ராதிகாவோட நல்ல மனசு புரிஞ்சிருக்கான். இத்தனை நாள் நம்ம வீட்டில் வந்து ராதிகா தங்கியிருந்தாங்களே, இந்த ஈஸ்வரி அம்மா ராதிகாவையும் மயூவையும் என்ன பேச்சு பேசினாங்க, எவ்வளவோ அவமானப்படுத்தினாங்க. அப்பையும் கோபி சார் இந்த ஈஸ்வரி அம்மாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போவே புரிஞ்சுக்கிட்டு ராதிகாவை கூட்டிகிட்டு புது வீட்டுக்கு போயிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? இல்லை ராதிகா தான் கோவப்பட்டுட்டு கோபி சார் பிரிஞ்சு போயிருப்பாரா? இப்போ கோபி சார் அழுது என்னக்கா பிரயோஜனம் அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும் இதே தான் நானும் யோசிக்கிறேன். கோபிக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், உங்கள் குடும்பம்னா அது ராதிகா குடும்பம் தான், நீங்கள் அவங்க கூட புது வீட்டில் இருந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொன்னப்பெல்லாம் என் அம்மா தான் முக்கியம், என் பசங்க தான் முக்கியம்னு என் வீட்டில் வந்து இருந்தார் கோபி. இப்போ ராதிகா பிரிஞ்சு போனதுக்கப்புறமா தான் இங்கே தெளிவாக இருக்கார் போல். அதனால் இனியாவது கோபி ஒரு தெளிவான முடிவெடுக்கட்டும், இதில் நாம் என்ன செய்கிறது செல்வி அப்படின்னு இங்கே அழுதுட்டுருக்க கோபியை பார்த்து செல்வியும் பாக்கியாவும் பேசிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, என்ன கோபி நீ வேண்டான்னு சொல்லி அந்த புது வீட்டுக்கு போன ராதிகாவை தேடி போய் மறுபடியும் அவமானப்பட்டு வந்து இப்படி அழுதுட்டு இருந்தா நான் என்ன செய்யறது? உனக்காகவே நாங்கள் எல்லாரும் இருக்கோம், எங்களை நீ கஷ்டப்படுத்தக்கூடாது. நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு அம்மா தான் முக்கியம்னு தான் பசங்க தான் முக்கியம்னு இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். அந்த ராதிகாவை பற்றி நீ இனி நீ நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மா நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா, இனி ராதிகாவை பற்றியே பேசிகிட்டு இருந்தா எனக்கு மறுபடியும் முடியாமல் போயிருமோ அப்படின்னு பயமாக வேற இருக்குன்னு சொல்ல, வேண்டாம் கோபி வேண்டாம், நீ ராதிகாவை பற்றி பேச வேண்டாம், ராதிகாவை பற்றி நினைக்க வேண்டாம், அந்த வீட்டு பக்கமே நீ போகாத, நீ வேண்டான்னு முடிவெடுத்த ராதிகா மாதிரியே நீயும் தெளிவாக ஒரு முடிவெடுத்தே ஆகணும். அம்மா உன் கூடயே இருக்கேன்ல, நீ கவலைப்படாத, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி கோபியை ரூமுக்கு அனுப்பிடுறாங்க ஈஸ்வரி. கண் கலங்கின கோபியும் அழுதுகிட்டே ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிடுறாரு. ரூமுக்கு போன கோபி யோசிக்கிறாரு, அப்படி ராதிகாவும் மையவும் எங்கே தான் போயிருப்பாங்க? என்கிட்ட சொல்லாம மையுவை கூட்டிட்டு ராதிகா எங்கே போயிருப்பா? என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு அந்த புது வீட்டுக்கு போனா ராதிகா. ஆனால் நான் போய் ராதிகாவை பார்க்கணும்னு நினச்சப்ப ராதிகா அந்த வீட்லேயும் இல்லையே, ராதிகா அப்படி எங்கே போயிருப்பா? என் மேலே ராதிகாவுக்கு எவ்வளோ கோபம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ராதிகாவை சமாதானப்படுத்துறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற யோசனையிலேயே இருக்கிறாரு கோபி. அந்த சமயம் கோபி மறுபடியும் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் ராதிகா ஃபோனை எடுக்கவே கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்ததால் கோபியோட ஃபோனை எடுக்காமல் இருக்காங்க.
ஆனால் மயுவுக்கு எப்படியாவது கோபி அப்பா கிட்ட பேசணும், அம்மாவையும் கோபி அப்பாவையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஆசையிலேயே இருக்கிறாங்க மயு. இங்கே மறுபடியும் மறுபடியும் கோபி ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் இங்கே அமைதியாக அழுதுகிட்டே இருக்கிறாங்க ராதிகா. அப்போ தான் மயுவுக்கு தெரியுது, அம்மாவுக்கு அப்பா மேலே கோபம் இருந்தாலும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டியால் தானே கோபி அப்பாவும் நம்ம அம்மாவும் பிரிஞ்சு இங்கே இருக்கிறாங்க. அதனால நாமளே நடந்த எல்லாத்தையும் கோபி அப்பா கிட்ட சொல்லி அம்மாவையும் அப்பாவையும் ஒன்று சேர்க்கணும். அதுதான் ஒரு சரியான ஒரு முடிவாக இருக்கும். நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா ரொம்ப நல்லா இருக்குமே. அப்பா மறுபடியும் எங்கள் கூடயே வந்துட்டாருன்னா அதை விட சந்தோஷம் அம்மாவுக்கு பெருசாக வேற என்ன கிடைக்க போகுது. அம்மாவுக்கு ஏதோ என்னால் செஞ்ச ஒரு நல்ல விஷயத்த செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு மயு இங்கே வந்து அழுதுட்டுருக்க ராதிகாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்கள ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அனுப்பிட்டு ராதிகாவோட ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்து பேசாமல் நாமளே கோபி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவோம், ஈஸ்வரி பாட்டியால் தானே கோபி அப்பாவும் நம்ம அம்மாவும் பிரிஞ்சிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு காரணமாக நாம் இருந்துட்டு போவோமே, அது மட்டும் இல்லாமல் நடந்த உண்மையை சொல்வோம், ஈஸ்வரி பாட்டி எப்படிப்பட்டவங்கன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சாதான் ஈஸ்வரிய பாட்டியை பற்றி அவங்களுக்கு தெரிய வரும். பாட்டி ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்பா, அதனால பாட்டியால் தான் அம்மா அந்த வீட்டிலேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு அப்பாவுக்கு கண்டிப்பாக நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு யாருக்குமே தெரியாமல் இங்கே ராதிகாவோட ஃபோன் எடுத்து மறுபடியும் இங்கே மயு கோபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராதிகா ஃபோன் பண்ணுறா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கோபி நினச்சிக்கிட்டு ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ராதிகாவோட மனசை மாற்றணும், நான் ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஆசையில் ஃபோன் எடுத்து ராதிகா அப்படின்னு சொல்கிறாரு கோபி. அப்பா நான் மயு பேசுகிறேன்ப்பா அப்படின்னு மயு அழுதுகிட்டே கோபி கிட்ட பேசுகிறாங்க. அப்பா நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்ல, மயுமா இப்போ நீயும் அம்மாவும் எங்கம்மா இருக்கீங்கன்னு கேட்க, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்ப்பா, நான் தான் உங்ககிட்ட பேசணும்னு ஃபோன் எடுத்தேன், அம்மா இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட நிறைய உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா சொல்ல வர மயு, எந்த உண்மையாக இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லு, நான் உங்கள் கூட தான் அந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், உங்கள் அம்மா தான் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காமா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா அம்மாவுக்கு உங்கள் மேலே கோவம்லாம் இல்லை, உங்களை விட்டு பிரிஞ்சு வந்ததுலேருந்து ஒழுங்காக சாப்பிடாம உங்களை பற்றியே யோசிக்கிறாங்க, உங்கள் சந்தோஷம்தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க, அதனால தான்ப்பா நானும் அம்மாவும் பிரிஞ்சு இங்கே வந்துட்டோம், நீங்கள் எங்களை பற்றி தப்பாக நினைக்காதீங்க, அம்மா எந்த தப்பான முடிவும் எடுக்கல, அம்மா இப்படி உங்களை பிரியறதுக்கு காரணம் யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் இப்படி பேச மாட்டீங்கப்பா அப்படின்னு மயு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கோபியும், என்ன மயு சொல்கிற, ஏதோ ஒரு உண்மையை சொல்ல வர நினைக்கிறேன், எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லு மயு அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா ஈஸ்வரி பாட்டி ரொம்ப நல்லவங்க தான், ஆனாலும் அம்மாவும் நீங்களும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினச்சி தான் நீங்கள் வீட்டில் இல்லாதப்ப அம்மாவை எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஏன் என்னை கூட உங்களை அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னுலாம் சொன்னாங்க, ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தாங்க. இனியா மட்டும்தான் கோபியோட பொண்ணு, நீ ஒன்றும் கோபியோட பொண்ணே இல்லை, இனி என் முன்னாடி கோபியை அப்பான்னு கூப்பிட்டேன்னா அவ்வளவுதான், நீயும் உன் அம்மா ராதிகாவும் பாக்கியாவோட வீட்டில் இருக்கக்கூடாது, புது வீட்டுக்கு போங்க, கோபி கூட ராதிகா ஒன்று சேர்ந்து வாழ்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தாங்க ஈஸ்வரி பாட்டி. அது மட்டும் இல்லாமல் அம்மாவை கூப்பிட்டு இனி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது நல்லதில்லை, கோபி அவன் வாழ்க்கையை பார்க்கட்டும், நீ உன் பொண்ணை தனியாக உன்னால் வளர்க்க முடியாதா? பாக்கியாவை பார்த்தல, கோபி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது அப்புறமா இந்த குடும்பத்துக்காகவே தனியாளாக இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி இருக்கா அப்படின்னு பாக்கியா ஆண்டியை பற்றி சொல்லி எங்களை வீட்டை விட்டே வெளியில் போக சொன்னாங்க. கொஞ்ச நாள் பொறுத்துட்டு இருந்த அம்மா இதெல்லாம் தாங்கவே முடியாமல் எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் போயிடணும், கோபி இந்த வீட்டில் இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பார், அதனால் கோபியை கூட கூட்டிகிட்டு போக வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து தான்ப்பா அம்மா என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்படி நீங்களும் அம்மாவும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த ஈஸ்வரி பாட்டி பேசின பேச்சால தான். அம்மாவை திட்டி அவமானப்படுத்தினவங்க நீங்கள் ரெண்டு பேரும் பிரியணுன்ற எண்ணத்தில் மட்டும்தான் இப்படியெல்லாம் பேசி எங்களை ரொம்பவே மனசு வேதனைப்படுத்திட்டாங்கப்பா அப்படின்னு பாக்கியாவோட வீட்டில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அழுதுகிட்டே இங்கே ஃபோனில் இங்கே மயு வந்து கோபிக்கிட்ட சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கோபி, ஏமா மயு, நீ பாக்கியாவோட வீட்டில் இருக்கும்போதே இது எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாமே, அப்போவே நான் இதெல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பேன், ராதிகாவையும் சமாதானப்படுத்தியிருப்பேனே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சமாதானப்படுத்தினாலும் நாங்கள் அங்கே இருக்கிறது ஈஸ்வரி பாட்டிக்கு பிடிக்கலன்னா அப்புறம் எப்படிப்பா அங்கே இருக்க முடியும்? உங்களுக்கு அம்மா முக்கியம்னா நீங்கள் பாட்டிக்கிட்ட பேசுங்க, நீங்கள் அந்த வீட்டிலேருந்து கிளம்பி வாங்கப்பா, கண்டிப்பாக அம்மா உங்களை ஏற்றுப்பாங்கப்பா, நீங்கள் வரணும், உங்கள் கூட நான் வந்து சந்தோஷமாக அம்மா நான் நீங்கன்னு எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்ப்பா. ஆனால் நீங்களும் அம்மாவும் இப்படி பிரிவீங்க, நாங்கள் தனியாக வந்து இருப்போம்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன்ப்பா. இனியா அக்கா மட்டும் இல்லை, நானும் உங்களோட பொண்ணு தானேப்பா, எனக்காக நீங்கள் வருவீங்களப்பா அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இங்கே வந்து ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க மயு. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட கோபிக்கு ஈஸ்வரி மேலே ரொம்ப கோவம் வருது. இத்தனை நாள் அம்மாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் பாக்கியா வீட்டுக்கு வந்த ராதிகா மயுவோட மனசை அம்மா இவ்வளோ வேதனைப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்காம பாக்கியா வீட்டில் ராதிகாவும் மயுவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு தானே நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் ராதிகா கிட்ட நான் உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்டப்ப கூட ராதிகா பதில் பேசாமல் இருந்திருக்கா போல. வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருந்ததுனால தான் ராதிகா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான். என் வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷமே இல்லாமல் பெரிய முற்றுப்புள்ளி வச்சது என் அம்மாவால் இருந்திருக்காங்க. இது தெரியாமல் அம்மா என் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தது தான் பெரிய தப்பாக போச்சு அப்படின்னு ஈஸ்வரியை பற்றின எல்லா உண்மையவும் மயு சொன்னதால் ஈஸ்வரி மேலே கோபிக்கு ரொம்ப கோவம் வருது. நான் ராதிகா கூட ஒரு நல்ல வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டா அது எதுவுமே நடக்காத மாதிரி அம்மா செஞ்சுட்டாங்களே. இனியும் அம்மா பேச்சை கேட்கக்கூடாது, அம்மாவுக்கு சரியான பாடம் புகட்டணும், எனக்கு தான் உண்மை தெரிஞ்சு போச்சே, அம்மாவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு கோபி. கோபி மறுபடியும் வெளியில கிளம்புறத பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன கோபி என் பேச்சு கேட்க மாட்டியா? நீ எப்போ பார்த்தாலும் வெளியில போற, அந்த ராதிகா உன்னை திட்டி அவமானப்படுத்தின உடனே அழுதுகிட்டே எங்கள் பாக்கியாவோட வீட்டுக்கு வரியே, எங்களை பற்றி உனக்கு அக்கறையும் பாசமும் கொஞ்சம் கூட இல்லாமல இருக்கு அப்படின்னு கேட்க, அம்மா இப்படிலாம் பேசி நீங்கள் வந்து ரொம்ப நல்லவங்களா காட்டாதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ல வர, நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் உனக்காக தான் நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, போதுமா என் வாழ்க்கையில் நான் ராதிகாவை தான் ரொம்ப சந்தோஷமாக நினச்சேன். என் குடும்பம்னா அது ராதிகா குடும்பம் தான். ஆனால் நீங்கள் ராதிகாவையும் மயுவையும் எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கீங்க. இதெல்லாம் நான் தெரியாமல் இருக்க போய் தாம்மா ராதிகா மயுவை இதே வீட்டில் இருக்கணும் தங்க வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி செஞ்சிட்டீங்களேம்மா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அது கூட நீ ஈஸ்வரியும், என்ன கோபி இப்படிலாம் பேசுகிற, என்னவோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி. அந்த ராதிகாவுக்கு தான் உன் கூட வாழ பிடிக்காம புது வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா, இதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும், அத்தை ராதிகாவா கிளம்பி போகலை, அவங்கள நீங்கள் இந்த வீட்டை விட்டு போக வச்சிங்க அத்தை. ராதிகாவையும் மயூவையும் என்ன பேச்சு பேசி அவமானப்படுத்துனீங்க. எல்லாத்தையும் அவங்க பொறுமையாக பொறுத்து போனதுக்கு காரணம் இந்த வீட்டில் கோபி இருக்கிறாருன்றதுக்காக தான். ஆனால் அதையே காரணமாக வச்சுக்கிட்டு நீ கோபியை பிரிஞ்சு போயே ஆகணும்னு சொல்லும்போது எவ்வளோதான் அவமானப்பட முடியும் ராதிகா. அதனால தான் அவங்க கிளம்பி போனாங்க. சொல்லப்போனால் ராதிகா இந்த வீட்டை விட்டு போனதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் தான். ஆனால் உங்கள் பையன் கோபி பேசும்போது ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிறீங்க. நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்பு தானத்தை. மயுவை எவ்வளோ அள வச்சிருக்கீங்க. ஏன் கோபியை அப்பான்னு கூட கூப்பிடக்கூடாதுன்னு மயுவை நீங்கள் திட்டலையா? இதெல்லாம் பார்த்துட்டு ராதிகா ஒரு அம்மாவாக இருந்து எப்படி அவங்களால பொறுத்து போக முடியும்? அதனால தான் கிளம்பிட்டாங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக பாக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கோபி, நான் சொன்னதுக்கு எதுவுமே செய்யாத மாதிரி பேசுனீங்களே, இப்போ பாக்கியா சொல்கிறதும் பொய்யாமா? எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்துருச்சு. நீங்கள் இப்படி செய்வீங்க, மயுவையும் ராதிகாவையும் இப்படிலாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நீங்கள் என்கிட்ட எவ்வளோ பாசமாக இருக்கீங்களோ அதே மாதிரி ராதிகாவையும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சேன். ராதிகாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம இப்படி அவமானப்படுத்திருக்கீங்களம்மா. உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. உங்களை அம்மானு கூப்பிடுறதே தப்புன்னு நினைக்கிறேன். இத்தனை நாள் உங்களை நம்பி நான் தாம்மா ஏமாந்து போயிட்டு இருந்திருக்கேன். ஒரு நாள் கூட ராதிகா நீங்கள் செஞ்ச பிரச்சனை எதையுமே என்கிட்ட சொல்லாமல் அவ்வளோ பொறுமையாக இருந்தா. அப்போவே ராதிகாவோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிருக்கணும். புது வீட்டுக்கு ராதிகா கூட கிளம்பி போயிருந்தா சந்தோஷமாக இருந்திருப்பேன். என் அம்மா தான் முக்கியம், என் பசங்க தான் முக்கியம், என் அம்மா சொல்கிறது தான் சரி, எங்கள் அம்மா எடுத்த முடிவு தான் என் முடிவுன்னு உங்களுக்காகவே இந்த வீட்டுக்கு வந்தேன்ல. அதனால தான்மா நீங்கள் இப்படி என்னையும் ராதிகாவையும் பிரித்து என்னை அவமானப்படுத்திட்டீங்க. ராதிகா என்னை அவமானப்படுத்தலை, நீங்கள் தான் என்னை தலை குனிய வச்சுருக்கீங்க. ராதிகாவோட அம்மா கமலா கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியல. ஏன் மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷமாக ராதிகாவை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்களே, இப்படி தனியாக அவளை அனுப்புறதுக்காக தான் கூட்டிகிட்டு போனீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு ராதிகா பாக்கியாவோட வீட்டுக்கு அவ்வளோ சந்தோஷமாக வந்தா, என் பொண்ணும் நீங்களும் சந்தோஷமாக வாழ போறீங்கன்ற நிம்மதியில் இருந்தா, இப்போ மறுபடியும் அழுதுகிட்டே என் பொண்ணு மயு கூட தனியாக நிற்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல. இப்படி என் பொண்ணை தனியாக விடுறதுக்கு தான் நீங்கள் வந்து ராதிகாவை வந்து விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? இதுக்கு ராதிகாவை நீங்கள் கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலான்னு என்னை திட்டும்போது என்னம்மா நான் பதில் பேச முடியும்? ஏன்னா பிரச்சனை செஞ்சதெல்லாம் நீங்கள் தான். என்னையும் ராதிகாவையும் பிரிக்கணும்னு பெருசாக திட்டம் போட்டதும் நீங்கள் தான். அது எல்லாமே மயு ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கே தெரிய வந்தது. வீட்டில் நடந்தது கூட என்னன்னு தெரிஞ்சுக்காம ராதிகாவை எல்லாரும் முன்னாடி எவ்வளவோ நானும் விட்டு கொடுத்து பேசியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். இவ்வளோ பொறுமையாக இருந்த ராதிகா, எனக்குன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச ராதிகா இப்போ என்னை பிரிஞ்சு போயிருக்கானா, அதுக்கு காரணம் ஒரு பக்கம் நானாக இருந்தாலும் ஆனால் எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தாம்மா அப்படின்னு சொல்லி கோவமாக ஈஸ்வரியை திட்ட ஆரம்பிக்கும் போது அங்கே வந்த இனியாவும், என்னப்பா நீங்களும் அந்த ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பாட்டியை திட்டுறீங்க, இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறமா தானப்பா எல்லாருமே சந்தோஷமாக இருந்தோம், அப்புறம் ஏன்ப்பா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, ராதிகாவும் மயுவும் ஏதாவது பொய் சொல்லியிருப்பாங்கப்பா, அது மட்டும் இல்லாமல் பாட்டி எதுக்காக உங்களை பிரிக்கணும் அப்படின்னு கேட்க, எனக்கும் அதுதான் இனியாம்மா தெரியல, இத்தனை நாள் என் அம்மாவை நம்பிட்டு இருந்தேன், அவங்க சொன்னதெல்லாமே சரின்னு நானும் தலையாட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மயு சொன்னதெல்லாம் கேட்டு நான் வந்து பேரதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இனி ராதிகாவை பிரிஞ்சு இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, என்னை ஏமாத்தின என் அம்மா, என் மனைவி ராதிகாவை அவமானப்படுத்தின என் அம்மா கூட நான் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அவங்க பேச்சை இனி கேட்கவும் கூடாதுன்னு தான் இந்த வீட்டை விட்டே கிளம்புனேன். அதுக்குள்ளே எங்கள் அம்மா பேச ஆரம்பித்த உடனே இவ்வளோ உண்மையவும் நான் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. அம்மா நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் என்னையும் பாக்கியாவையும் ஒன்று சேர்க்கணும்னு நினச்சிங்க, ஆனால் எனக்கு ராதிகா கூட தான் வாழணும்னு ஆசையாக இருக்குது. என்னையும் ராதிகாவையும் பிரிச்சாச்சுன்ற சந்தோஷத்தில் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இப்போ சொல்கிறேன், நான் வாழ்ந்தால் ராதிகா கூட தான் வாழ்வேன். இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இனி உங்கள் பேச்சை நான் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டேம்மா. ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுதாவது ராதிகா வீட்டில் தான் போயிருப்பேன். ராதிகா என்னையே நம்பி வந்தவ, அப்படி இருக்கும்போது அவளை நான் நல்லபடியாக பார்த்துக்க வேண்டாமா? நானே தப்பு செஞ்சாலும் எனக்கு சொல்லி புரிய வச்சிருக்கணுமா? ஆனால் நீங்கள் அப்படி செய்யலை. என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு என்னையும் ராதிகாவையும் பிரிச்சிருக்கீங்கம்மா. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான். ராதிகாவை தப்பாக பேச உங்களுக்கு என்னம்மா உரிமை இருக்குது? ராதிகாவை நீங்கள் தான் மருமகளாகவே ஏற்றுக்கலையே. அப்படி இருக்கும்போது எனக்காக தான் ராதிகா இந்த வீட்டுக்கு வந்தான்றதை கூட புரிஞ்சுக்காம என்ன பேச்சு பேசியிருக்கீங்க? எப்படி இனியா எனக்கு பொண்ணும் அதே மாதிரி தான் மயுவையும் என் பொண்ணாக தான் நான் பார்க்குறேன். மயுவை என்னை அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, என்னம்மா நீங்கள் இப்படி இல்லாமல் பேசுவீங்க? இந்த வீட்டில் நீங்கள் சரியான முடிவெடுப்பீங்கன்னு உங்களை மட்டும் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் பேசின பேச்சால் உங்கள் மேலே இருந்த மதிப்பு மரியாதை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இனி நான் உங்களை அம்மான்னு கூப்பிடக்கூட போகிறதில்ல. இனி நான் உங்கள் பையனா உங்களுக்கு தேவையானது எதையும் செய்யவும் மாட்டேன். நீங்கள் அப்படி நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா ராதிகாவையும் என்னையும் பிரிச்சிருக்க மாட்டீங்க. இப்படி வந்து மயுவையும் அவமானப்படுத்தி திட்டிருக்க மாட்டீங்க. மயு என்னை அப்பான்னு கூப்பிடணும்னு ஒவ்வொரு நாள் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். மயுவுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு நினச்சேன். ஆனால் ராதிகா இப்போ மயுவை என்கிட்ட பேசக்கூட விட மாட்டேங்கிறா தெரியுமா? இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். ஏன் என்னுடைய வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச உங்கள் கூட நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? நான் கிளம்புறேன். எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. ராதிகா மயு எனக்காக காத்துட்ருப்பாங்க. இப்போ கூட ராதிகா நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான், நான் இந்த வீட்டில் இருந்தால் சந்தோஷமாக இருப்பேன்றதுக்காக தான் நல்ல மனசோட என்னை இந்த வீட்டில் தங்க வச்சுட்டு போயிருக்காளே தவிர்த்து என்னை பிரியணும்னு ராதிகா என்றைக்கும் நினைக்க மாட்டா. அப்படி நினச்சிருந்தா அதுக்கு நீங்கள் மட்டும்தாம்மா காரணமாக இருப்பீங்க. எவ்வளவோ பாக்கியா எடுத்து சொன்னா உங்கள் குடும்பம் தான் உங்களுக்கு முக்கியம், ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழுங்க, இந்த வீட்டுக்கு வராதீங்கன்னு.
எவ்வளவோ பாசமாகவும் உங்கள் பாக்கியா சொன்னால், கோபமாகவும் சொன்னா, எதையுமே கேட்காம என் அம்மா பேச்சை மட்டும்தான் கேட்பேன்னு உங்களை நம்பி இருந்ததுனால தான் இப்படி வாழ்க்கை இல்லாமல் என் குடும்பம் இல்லாமல் அழுதுகிட்டு நான் நின்றுட்டுருக்கேம்மா. இனி நான் உங்கள் பையனும் இல்லை, நீங்கள் என் அம்மாவும் இல்லை. உங்களை நம்பி உங்கள் பேச்சை நான் இனி கேட்க போகிறதும் இல்லை. நான் ராதிகா வீட்டுக்கு போகிறேன். இனி நான் கண்டிப்பாக உங்களை பார்க்க திரும்பி வரமாட்டேன். இனியாம்மா, நீ என்கிட்ட பேசணுன்னா நீ கண்டிப்பாக ராதிகா வீட்டுக்கு வா. உனக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். பாக்கியா, இத்தனை நாள் நான் இந்த வீட்டில் இருந்ததுக்கு நீ என்னை நல்லா பார்த்துக்கிட்ட. நான் இந்த வீட்டில் தங்கியிருந்ததே பெருசு. ஆனால் உன்னை கூட புரிஞ்சிக்காம என் அம்மாவோட பேச்சை கேட்டுட்டு இத்தனை நாள் நான் இங்கே இருந்திருக்க கூடாது. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் பாக்கியா, என்னை மன்னிச்சிரு. நான் ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ ராதிகாவோட வீட்டுக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அங்கே பாக்கியா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டு இனியா கிட்டேயும் சொல்லிட்டு ஈஸ்வரியை வெளுத்து வாங்கிட்டு ராதிகாவை பார்க்கறதுக்காக கிளம்புறாரு கோபி.